அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அர்-ரியா, முகஸ்துதி என்றால் என்ன என்று பார்த்தால், இமாம் அபி ஹாமிதில் கஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லித் தருவார்கள், அஸ்லுர் ரியா, ரியாவினுடைய அசலாகிறது தலபுல் மன்சிலத்தி, ஒரு அந்தஸ்தை தேடுவது, ஃபி குலூபில் ஹல்கி, படைப்பினங்களுடைய உள்ளங்களில், மனிதர்களினுடைய உள்ளங்களில் ஒரு அந்தஸ்தை தேடுவது, வயுனாலு பிஹி, இன்னும் அதை கொண்டு அவன் அடைவது, அல் ஜாஹ, பதவியையும், அல் ஹிஷ்மத்த, ஒரு கண்ணியத்தையும் மக்களிடத்தில் அவன் தேடுவது தான் ரியா என்பதாக இமாம் கஸாலி அவர்கள் சொல்லித் தருவார்கள்.